திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மோட்டார் பைக்குகளை முறையாக வழங்குவதற்கு டாராடெக் மூலம் வலியுறுத்தியிருக்காங்க. அதாவது தமிழக அரசு கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக மோட்டார் பைக்குகள் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில மோட்டார் பைக் கேட்டு விண்ணப்பிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரில் வர வச்சு முறையாக ஆய்வு செய்து குறைந்தது 6 மாதத்துலேருந்து 1 வருடம் வரைக்குமே காக்க வைத்து முன்னுரிமை அடிப்படையில் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த மோட்டார் பைக்குகள் அனைத்தும் மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் அரசு நிகழ்ச்சிகளில் மொத்தமாக வழங்கப்படுவதுங்கிறது ஒரு வழக்கமான விஷயம். ஆனால் இந்த மாதிரி வழங்கப்படும் மோட்டார் பைக்குகளை பெற்ற மாற்றுத்திறனாளிகள் ஒரு பக்கம் சந்தோஷம் அடைந்தாலும் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வேதனை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. என்னன்னா, மோட்டார் பைக்குகளை கொடுக்கும்போது அந்த வண்டிக்கு உண்டான insurance, RC book, number plate இது எல்லாத்தையும் உடனடியாக கொடுக்கிறதே கிடையாது. அது மட்டுமின்றி பெரும்பாலான வண்டிகளில் வண்டியை இயக்குவதற்கு மிக முக்கிய தேவையான பெட்ரோலும் சரி, டயரில் காற்று சுத்தமாக இருக்கிறதே கிடையாது. அது மட்டுமின்றி இணைப்பு சக்கரங்களை சரியாக பொருத்தாமல் அனைத்து இடங்கள்லையும் ஆட்டம் காண்பதோடு பல இடங்களில் வண்டியில் வந்து சிராய்ப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வண்டியை கொடுக்குறோம் அப்படிங்கிற பெயரில் ஏற்கனவே கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்களை படுத்த படுக்கையாக மாற்றுவதற்கான வேலைகளை தான் செய்கிறாங்க. அதனால உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து எளிதில் அவங்க வந்து தீர்த்து கொள்ளுவாங்க. ஆனால் நடக்கவே முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு காற்று இல்லாமலும் பெட்ரோல் இல்லாமலும் இணைப்பு சக்கரங்களை சரியாக பொருத்தாமலும் கொடுக்கக்கூடிய இந்த வண்டியினால் அவங்க மிகுந்த வேதனையும், இதற்கு ஒரு உதாரணமும் சொல்கிறாங்க. அதாவது பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கரடிக்கூட்டம் கிராமத்தில் மாண்புமிகு பழனி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்களால் கடந்த 30/7/2024 அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட 10 வண்டிகள்லையுமே இந்த குறை இருக்கு. எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த விஷயத்துல தலையிட்டு மாற்றுத்திறனாளிகளின் உயிரோடு விளையாடாமல் தரமான வாகனங்களை எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாத வாகனங்களை வழங்க வேண்டும்னு சொல்லி அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லி ஜெயந்தி மாவட்ட தலைவர், அதே மாதிரி பகத்சிங் மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் திண்டுக்கல் மாவட்ட குழு வந்து இன்னைக்கு டாராடெக் சங்கம் மூலியமாக வலியுறுத்தியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை போக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் இயங்கி வந்துட்டுருக்கு.
இந்த அலுவலகத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இந்த அலுவலகத்தில் ஊழியர்களின் பற்றாக்குறை ஏற்பட்ட காரணத்தினால மாற்றுத்திறனாளிகளின் பணிகள் அனைத்தும் தேங்கி கிடக்குது. இதனால மாற்றுத்திறனாளிகள் மிகவும் பாதிப்படைவதோடு சொல்ல முடியாத வேதனைகளை நாளுக்கு நாள் சந்திக்கிறாங்க. குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திற்குன்னு தனியாக நியமிக்கப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் இப்போது மதுரை மாவட்டத்தையும் சேர்த்து பார்க்கறதுனால பாதி நாட்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறதே கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய JRO அப்படிங்கிற ஊழியர் மக்களுடன் முதல்வர் போன்ற முகாம்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓடி அப்படிங்கிற பணியிடம் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக காலியாக இருக்கு. MRA அப்படிங்கிற பணியிடத்துல வேலை செய்யும் ஊழியருக்கு உடல்நல குறைவால நீண்ட கால விடுப்புல போயிருக்காங்க. LT அப்படிங்கிற பணியிடத்துல வேலை செய்யும் ஊழியரும் பல நேரங்களில் முகாம் உள்ளிட்ட காரணங்கள் கூறி அலுவலகத்தில் இருப்பதே கிடையாது. JA அப்படிங்கிற பணியில பணியாற்றி வந்த இரு ஊழியர்களும் இடமாறுதலாகி வேறு அலுவலகங்களுக்கு போயிட்டாங்க. மீதி இருப்பது வாகன ஓட்டுநரும் தற்காலிக ஊழியரும் மட்டும்தான். இப்படி ஒட்டுமொத்த ஊழியர்களுக்கும் பல மாதங்களாக நியமிக்கப்படாத காரணத்தினால் மாற்றுத்திறனாளிகளின் பணிகள் அனைத்தும் தேங்கி கிடக்கு. இதனால மாற்றுத்திறனாளிகள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க. அதனால தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த விஷயத்துல உடனடியாக தலையிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் அனைவரது பிரச்சனைகளையும் உடனடியாக தீர்க்கும் வகையில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தனியாக மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலரும் மீதமுள்ள அனைத்து ஊழியர்களையும் உடனடியாக பணியில் அமர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஜெயந்தி மாவட்ட தலைவர் அவர்களும் எஸ். பகத்சிங் மாவட்ட செயலாளர் அவர்களும் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் திண்டுக்கல் மாவட்ட குழு சார்பில் இன்னைக்கு கோரிக்கை வைத்திருக்காங்க.